இப்ப அந்த மக்களை சந்திக்க போகிற நேரத்துல எதெல்லாம் முன்னிறுத்தி, இந்த மக்களை சந்திக்க போற நேரத்துல எதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்ல இருக்கீங்க குறிப்பா சாதனையா?
ஏற்கனவே சொல்லிருக்க ஒன்றிய அரசு இந்த tamilnadu எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது, எப்படியெல்லாம் கொடுமைக்கு ஆளாகுதுலாம் சொல்ல சொல்ல இருக்கிறோம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் நினைவுபடுத்தி துண்டு பிரசுரம் மூலமா கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க நடக்க இருக்கு. அதே நேரத்தில் உறுப்பினர் இருக்கிற அந்த பணியும் நடைபெறுகிறது.
ஓரிரு நாட்கள்ல எதிர்க்கட்சி தலைவரும் வந்து இந்த பயணம் போறாரு.
ஆ
தேர்தலுக்கு
ஒரு நிச்சயமா நிச்சயமா இப்ப இல்ல இப்ப இல்ல தயாராக ரொம்ப நாள் ஆச்சு.
சார், பூத் பூத் ஏஜென்ட்ல பொறுத்த வரைக்கும் பூத் ஏஜென்ட்ல பொறுத்த வரைக்கும் dmk எப்பவுமே ஸ்ட்ராங் தான்.
ஆ
ஆனா நீங்க இவ்வளவு ஒவ்வொரு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றீங்க. ஆனாலும் ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுனால சரியான முறையில உங்களுக்கு தகவல் சரியா சொல்லாதனால பிரச்சனையே வருது. இப்ப இந்த sivagangai மாவட்டம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க மக்களுக்காக நலத்திட்டங்களை கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கம் அதிகாரிகள் ஒரு சில தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
என்ன தவறு செய்யறாங்க?
இல்ல இப்ப வந்து இந்த இந்த sivagangai மேட்டரை உங்களுக்கு உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா மூணு நாள் ரெண்டு நாள் sivagangai sivagangai விஷயம் அந்த லாக்அப் டெத் லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
என்னது வந்தோன்னு ஆக்ஷன் எடுத்துருமே. வந்து எங்களுக்கு எப்ப தகவல்
அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
எதிர்க்கட்சி தலைவரும் பயணம் போறாரு.
ஓரணியில் tamilnadu ஓரணியில் tamilnadu மூலமா இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க போறோம்னு போட்டிருக்கீங்க.
எதிர்க்கட்சி தலைவரும்
எதிர்கட்சிகளுடைய குடும்பங்களை சந்திக்க போறீங்களா? அவர்கள்ட்டையும் நீங்க வலியுறுத்த போறீங்களா?
சொல்ல போறோம், நிச்சயமா சொல்ல போறோம். சொல்ல விருப்பம் உள்ளவங்க சேர்க்க போறோம், கட்டாயப்படுத்தி சேர்க்க போறது கிடையாது. சேர்ந்தே தீரணும்னு சொல்ல போறது, அவங்க சேர மாட்டாங்க அந்த மாதிரிலாம். ஆனா அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை ஏழாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்காரு. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் இப்பதான் மக்களை சந்திக்க போறார். இப்பதான் இப்பதான் மக்களை சந்திக்க போறாரு. நாங்க எப்போது
கடந்த நான்கு வருடமாகவே ஒன்றிய அரசு மீது தொடர்ச்சியான பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுட்டே வரோம். இப்ப மீண்டும் ஓரணியில் tamilnadu அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமா பொதுமக்களை சந்திச்சு சொல்றதுனால இது பலனளிக்கப்பட விதமா அமையுமா?
மக்களுக்கு தெளிவா தெரியும், இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம், வலியுறுத்துறோம், வற்புறுத்துறோம், அவ்வளவுதான்.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது உறுப்பினர் சேர்க்கை மட்டுமா இல்ல தேர்தல் பரப்புரையும் திமுக தொடங்கி?
தேர்தல் பரப்புரையும் உண்டு, உறுப்பினர் சேர்ப்பும் உண்டு, ஒன்றிய அரசு செஞ்சுட்டு வஞ்சித்து வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடுமைகளும் உண்டு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளையும் சொல்ல இருக்கோம்.
சார், எதிர்கட்சி தலைவருடைய இல்லத்திற்கும் செல்ல வாய்ப்பு இருக்கா?
ஆ
தலைவர் குடும்பங்களை சந்திப்பதாக சொல்றீங்க, எதிர்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் போ எதிர்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் சென்று இந்த வினாக்கள் எழுப்ப வாய்ப்பு இருக்கு.
எதிர்கட்சி புரியல புரியல புரியல.
எடப்பாடி வீட்டுக்கு போவீங்களா? எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்கிறாரு.
அது அங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அவங்க ஒரு பொடிச்சிருக்கோம் அவங்கள்ட்ட, அவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி போவாங்க. நான் நான் அந்த பகுதியில் தான் நிச்சயம் போவேன்.
ஒன்பது மாதம் கிடைச்சிருக்கு.
தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களுக்கு தான் இருக்கு.
ஆனா கூட்டணி கட்சிகள் இப்பவே கூடுதல் இடங்களை கேட்க தொடங்கியிருக்காங்க. இதை திமுக எப்படி சமாளிக்கும்?
அது வந்து தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அது சமாளிச்சு விட்டுக்கலாம்.
சார், ஒவ்வொரு சார், ஒவ்வொரு
இந்த கூட்டணியில வாய்ப்பு இருக்கா? இந்த கூட்டணியில இன்னும் கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
இப்ப இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போங்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்கு. அதனால கலந்துதான் செய்வோம்,
நான்கு ஆண்டு ஆட்சி முடிச்சிருக்கீங்க, நான்கு ஆண்டு ஆட்சி நிறைவேற்றிருக்கீங்க. திமுக அரசுடைய முத்தாய்ப்பான மூன்று திட்டங்கள்லாம் எதை வரிசைப்படுத்தி? மூன்று திட்டங்கள், முதன்மையான திட்டங்களை எதை வரிசை?
எல்லாத்தையும் வசதிப்படுத்தலாம். அதான் நீ கேட்டங்கிறத மூணு சொல்லிடுறேன். காலை உணவு திட்டம், அது தேர்தல் வாக்குறுதிகள் கிடையாது இல்லையா, அதை நிறைவேற்றிருக்கோம். மகளிர் உரிமை திட்டம், அது தேர்தல் வாக்குறுதி இருக்கு. அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம். இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மிச்சம் இருக்கு. அதையும் விட்டு போனதான் அதுவும் அது அவங்க தவறா படிவத்தை பூர்த்தி பண்ணாம தவறா கொடுக்க தவறு தவற விட்டுட்டாங்க. அதை சில தப்பா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாசம் இருந்து கொடுக்க போறோம். அதனால அது ஒரு திட்டம், அது பெரிய திட்டம். பேருந்து இலவச பயணம், இல இது கட்டணம் இல்லாத பயணம் பண்றாங்களே, அது அது ஒரு பெரிய திட்டம். ஒரு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய், பள்ளி ஆரம்ப பள்ளி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய், அந்த அற்புதமான திட்டம். இப்படி பல திட்டங்கள் இருக்கு. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல.
சார், இதுல நீங்களும் இந்த மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்துல மூணாம் தேதி போக இருக்கீங்களா?
போவோம், வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா போவேன்.
சார், உடன்பிறப்பேவா உற்சாகமா இருக்கா?
நான் தான்
உடன் உடன்பிறப்பேவா பாக்குறீங்க, உற்சாகமா இருக்கா?
அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்குறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்க நான் வந்து மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு, காலை மாலை. ஏன்னா கோட்டையில போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு, அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு, நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருநூத்தி முப்பது நாளுக்கு நிச்சயமா இதே அறிவாலயத்தில் எல்லாரையும் அழைச்சு சந்திப்பேன்.
ஒவ்வொரு பூத்துலையும் சார், ஒவ்வொரு பூத்துலையும் முப்பது முப்பது சதவீதம் புதிய வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லிருக்கீங்க. அப்புறம் இளைஞர்கள் இளம் பெண்களை வந்து கவர்ற வகையில என்ன திட்டங்களை வச்சிருக்கீங்க?
என்னங்க,
முப்பது சதவீதம் திமுக உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் வாக்காளர்களா இருக்கணும்னு நீங்க ஒரு திட்டத்தை வகுத்திருக்கீங்க. அப்படின்னா இளைஞர்கள் இளம் பெண்களை கவர வகையில என்ன திட்டங்களை வச்சிருக்கீங்க? முப்பது சதவீதம் இளைஞர்கள் இளம் அப்படிங்கிறப்ப உங்கள்ட்ட திமுக அவங்களை கவர வகையில என்ன திட்டங்கள்?
நான் முதல்வர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த திட்டத்து மூலமா பயிற்சி கொடுத்து அவங்களெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கு, பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரா நாற்பது லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறோம். மூணு லட்சம் பேருக்கு அதுல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லாரும் இருபதாயிரம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரூபா சம்பளத்துல கூட வேலை வாய்ப்பு சேர்ந்திருக்கிறாங்க.
இந்த பயணத்துல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினரா சேர்க்க திட்டமிட்டு இந்த tamilnaduல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினர்கள் சேர்க்கிறார்?
என்னங்க, நாங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், முப்பது சதவீதம் ஒரு ஒரு பகுதியும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாம் எங்களுக்கு வர செய்தியால் முப்பதுல நாற்பது சதவீதம் சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு சட்டப்பேரவை தொகுதி இலக்கா வச்சு வெற்றி பெற திட்டமிட்டு?
நாங்கள் ஏற்கனவே இருநூறு சொல்லியிருக்கிறோம், அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன்.
சார், முதல்வர் முகவரியில சார் முதல்வர் முகவரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சிஎம் செல்லுக்கு வர்றது நிறைய தீர்வு பண்றாங்க. இப்ப வந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த தனியாவே வந்து மக்களுடைய பிரச்சனை கேட்டுருக்காங்க. நீங்க அந்த முதல்வர் முகவரிக்கு இங்க வர்றதுல அங்க வராமையே அங்கேயே மாவட்டம் தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து இன்னும் நிறைய கேம்ப் பண்ண நல்லா இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான், திங்கட்கிழமை மட்டும்தான் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்துறாங்க. தாசில்தார் வந்து தாலுகா ஆபீஸ் நீங்க நிறைய பண்ண போறாங்க. ஏன்னா நீங்க அதை கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கீங்க.
இப்போ இப்போ அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா ஆபீசர்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்க மக்கள் குறையை கேட்டு அந்த ஸ்பாட்ல முடிச்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒரு ஏற்கனவே முகாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வர இன்னொரு பத்து நாள்ல மறுபடியும் மீண்டும் அந்த பயணம் தொடங்குறோம். அப்பதான் அந்த மகளிர் விட்டு போன அந்த உரிமை தொகையை கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். ஆக அந்த பணியும் நிறைவேற்றுறதுக்கான பணி செய்யறோம்.
மருத்துவர் மருத்துவர் ராமதாஸ் வந்து சார் மருத்துவர் ராமதாஸ் வந்து அவருடைய பையன் வந்து உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல ஸ்பீடர்ஸா எதிர்பார்க்கலாமா சார்?
இல்ல, அது அவருடைய ஆசை. அவர் அவருடைய கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும்? அவருடைய கருத்தை மறுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
பொலிட்டிக்கல்
திமுக கூட்டணியில வேற புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா?
இது வரைக்கும் இல்லை, வந்தா சொல்லுங்க, பரிசீலிக்கலாம்.
வாக்களிக்காத மக்களும் சார், வாக்களிக்காத மக்களும் இந்த அரசு வரவேற்பு ஏற்படுத்தக்கூடிய அளவு ஆட்சி அமையும் சொல்லியிருந்தீங்க. இப்ப நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. மக்கள் மனநிலை எப்படி இருக்கு சார்?
இந்த உரிமை தொகை இருக்க dmk மட்டும் வாங்கல, dmk மட்டும் வாங்கல, எல்லா கட்சியில இருக்கிற மகளிர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதான் அப்பயே நான் சொன்னேன், பதவி ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கலாம் அன்னைக்கு முதல் நாளே சொன்னேன். இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும், வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காம போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தும்னு சொன்னேன். அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சார், நீங்க திமுக வந்து மதுரையில ஜெனரல் கவுன்சில் மீட்டிங் நடத்தி ஒரு வாரத்துல அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் அங்க ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா நான் tamilnadu வருவேன்னு சொல்லிட்டு tamilnadu எலெக்ஷன்ஸ்ல full concentration B J P home minister Amit Shah கொடுக்கறதா எதிர்பார்க்கறாங்க. இதை பத்தின உங்க கருத்து?
அமித்ஷா அடிக்கடி வரணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரதமர் அடிக்கடி வரணும். வந்து பொய்ய பேசிட்டு போறாங்க, அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது. அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபம் அடையும். அதே மாதிரி தான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஈடுபடாது, இனிமே அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால அவங்க தான் வரணும் அடிக்கடி. அதுதான் என்னுடைய ஆசை.
அதிமுக பாஜக கூட்டணி அரசு தான் அமையுன்ற மாதிரி பேசுறீங்க.